வணக்கம் NEWS 23 செய்திகள். குடியாத்தத்தில் முன்னாள் அரசு வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் வழக்கறிஞர் கே.எம். பூபதி அவர்களின் பிறந்தநாள் விழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் முன்னாள் அரசு வழக்கறிஞர் ரோட்டரி பப்ளிக் வழக்கறிஞர் கே.எம். பூபதி பிறந்தநாள் விழா முன்னிட்டு குடியாத்தம் நகரில் வழக்கறிஞர் கே.எம். பூபதி அவர்களின் அலுவலகத்தில் இந்த பிறந்தநாள் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் KMG கல்விக்குழு நிறுவனர் KMG Rajendran விழாவில் கலந்து கொண்டு கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்தார். உடன் மூத்த வழக்கறிஞர் சு. சம்பத்குமார், சுரேஷ்பாபு, தொழில் அதிபர் தினகரன் உடன் இருந்தனர். இந்த பிறந்தநாள் விழாவில் அரசியல் பிரமுகர்கள், முன்னாள் நகர மன்ற துணைத் தலைவர் எஸ்.டி. மோகன்ராஜ், நகர மன்ற உறுப்பினர் மனோஜ், முன்னாள் நகர் மன்ற உறுப்பினர்கள் கம்பன் கார்த்திகேயன், லயன்ஸ் சங்கம் மாவட்ட தலைவர் பொன்னம்பலம் மற்றும் கனவு அறக்கட்டளை நிர்வாகி பரமாத்மா போன்ற தலைவர்கள் பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அப்போது நகரின் முக்கிய அரசியல் பிரமுகர்கள், சமூக சேவகர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த பிறந்தநாள் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். விழாவில் மேளதாளத்துடன் பிறந்த நாள் விழா கோலம் கோலமாக கொண்டாடப்பட்டன. இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அனைவருக்கும் அறுசுவை உணவு, இனிப்புகள், குளிர்பானங்கள் வழங்கப்பட்டன. இத்துடன் இந்த செய்திகள் நிறைபெறுகின்றன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.